அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான மிஅராஜுடைய இரவை அடைய இருக்கிறோம். இன்றைய மக்ரிபிற்கு பிறகு, திங்கட்கிழமையான இன்றைய மக்ரிபிற்கு பிறகு புனிதமான மிஅராஜுடைய இரவு துவங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில்தான் அல்லாஹுவை சந்தித்து தொழுகை எனும் மிகப்பெரிய ஒரு நல்ல பொக்கிஷத்தை நமக்கு வாங்கி வந்தார்கள். இந்த நாளிலே பயணம் சென்ற, மிஅராஜுடைய பயணம் சென்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை சந்தித்த நேரத்தில் இப்ராஹிம் நபி அவர்கள் நம்முடைய உம்மத்தை இந்த திக்ரை அதிகமாக ஓதச் சொல்லுங்கள் என்பதாக நபி அவர்களிடத்திலே சொல்லி அனுப்புவார்கள். அது என்ன திக்ர், அதை எப்படி ஓத வேண்டும் என்பதை இதில் மிக விரைவாக காண்போம். மிஅராஜுடைய தினத்திலே இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்கள், அல்லாஹ் எல்லா வகையிலும் வெற்றியை நிரப்பமாக தந்து விடுவான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து காட்டுகிறார்கள். நபி அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்ட நேரத்திலே இப்ராஹிம் நபி அவர்களை கடந்து சென்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்தித்து இப்படி சொல்லுவார்கள்: முஹம்மது நபி அவர்களே, உங்களுடைய உம்மத்திற்கு உம்மத்தக்க அவர்களை நீங்கள் கட்டளையிடுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஏவுங்கள். ஃபல்யுக்ஸிரு மின் கிராசில் ஜன்னத்தி, சுவனத்தினுடைய மரம் நடக்கூடிய சூழலிலிருந்தும் அவர்கள் அதிகப்படுத்தட்டும், இதை அவர்கள் அதிகம் சொல்லட்டும் என்பதாக சொன்னவுடனே நபி அவர்கள் கேட்பார்கள், வமா கிராசுல் ஜன்னத்தி, சுவனத்தினுடைய மரம் நடுதல் என்பது என்ன என்பதாக நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபி அவர்களிடத்திலே கேட்ட பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்லித் தந்தார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக உங்களுடைய உம்மத்தை சொல்லச் சொல்லுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் புனிதமான மிஅராஜுடைய இரவில் சொன்னதாக அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நபியவர்களிடத்திலிருந்து அறிவித்து காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் அஹமதிலே 23,552வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆக புனிதமான மிஅராஜுடைய இந்த நாளிலே நபியவர்கள் கற்றுத்தந்த இந்த திக்ரை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த திக்ரை அதிகமாக நாம் ஓத வேண்டும். மட்டுமல்ல, புனிதமான மிஅராஜை கண்ணியப்படுத்தும் விதமாக நோன்புகளை இன்ஷா அல்லாஹ் நாம் நோற்க வேண்டும். அதாவது திங்கட்கிழமை இரவு சஹர் செய்து செவ்வாய்க்கிழமை பகலிலே நோன்பு நோற்பதாக நம்முடைய சூழல்களை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்னொரு விஷயம் இருக்கிறது. நபியவர்கள் எதை நமக்கு பொக்கிஷமாக வாங்கி வந்தார்களோ அந்த தொழுகையை வாழ்வின் அங்கமாக, வாழ்வின் மிக முக்கியமான உயரிய நோக்கமாக, நம்மின் உயரிய செயலாக அந்த தொழுகையை கடைபிடித்து வாழ வேண்டிய சூழலை, ஒரு உறுதியை நம்மின் வாழ்விலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா தொழுகையாளிகளாக மரணம் வரை ஆக்குவானாக. மரணம் வரை வல்ல ரஹ்மானை நின்று தொழக்கூடிய நல்ல நசீபை தந்து மிஅராஜினுடைய சூழலை கண்ணியப்படுத்திய நல்ல மக்களாக அத்துணை நபர்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.